Hi friends, welcome to our Cine Trends 3.0. நான்காவது படிக்கிற குழந்தைக்கு 1,08,000 ரூபாய்க்கு ஹாலிடே ஒர்க்கா? அடேங்கப்பா! Vijay TV யின் neeya naana நிகழ்ச்சி அறியாததையும் அறிய வைக்கும் உண்மை நிகழ்ச்சி. மக்களின் வாயில் இருந்தே வரும் உண்மை நிகழ்ச்சி. பள்ளிகளில் கொடுக்கும் ஹாலிடே ஹோம்ஒர்க் பற்றி பலரும் பொறுமை கொண்டு இருக்கும் நிலையில் இங்கு குட்டு உடைகிறது பாருங்கள். சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கும் ஹோம்ஒர்க் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கும் கல்லூரி ஒர்க் போல் மலைக்க வைக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை விரிவாக பார்க்கலாம். பள்ளிகள் கையில்தான் இப்போது பிள்ளைகளின் எதிர்காலம் இருக்கிறது. ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் என்று பிள்ளைகளின் எதிர்காலத்தை வீணாக பாழடிக்கும் பள்ளிகள் எத்தனை இருக்கின்றன என்று இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் பள்ளிகள் மற்றும் பெற்றோர்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ளலாம். பிள்ளைகளும் பெற்றோர்களிடம் தெரிவிக்கலாம். பெற்றோர்களும் பள்ளிகளிடம் இதை ஒரு புகாராகவே தெரிவிக்கலாம். என் பையன் LKG தான் படிக்கிறான் சார், இவனுக்கு எப்படி சார் தெரியும், என்னை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் சார் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்கன்னு ஒரு அம்மா சொன்னாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னு கோபிநாத் கேட்டபோது அம்மா விளக்கி சொன்னார். கட்டிங் ஒர்க் விதவிதமாக சில்க் த்ரெட் கலெக்ட் பண்ணி ஒட்டுற ஒர்க் சார், இவனுக்கு எப்படி சார் அதெல்லாம் தெரியும்னு இது மாதிரி கிராஃப்ட் ஒர்க் அந்த புக் முழுக்க இருக்கும். அம்மா கேட்டாங்க. அதுக்கு டீச்சர் ஒருத்தங்க சொன்னாங்க, கலர் கலர் நூலை ஒரு 3ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தையால் ஒட்ட முடியும் என்று. ஆனால் அந்த அம்மா சொன்னாங்க, என் குழந்தை LKG படிக்கிறான் சார்னு சொன்னார். பள்ளிகள் கைவினை கலைஞரை உருவாக்கும் முயற்சியில் இருப்பது போலதான் தோன்றுகிறது என்று சிறப்பு விருந்தினர் கூறினார். அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் மாணவரை இப்போதே உருவாக்குவது போலவும் அவர்களுக்கான திருட்டுத்தனத்தை இப்போதே பள்ளிகள் உருவாக்குவது போலவும் தான் தோன்றுகிறது என்று அவர் கூறினார். பள்ளிகள் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்கள் இருவருக்கும் இப்படியான ப்ராஜெக்ட் வேலைப்பாடுகளை செய்து கொடுக்க என்று இருக்கும் ஃபேன்சி ஸ்டோர்களின் உரிமையாளர்கள் வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர் பேசும்போது, இப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் வேலைப்பாடுகளை நான்காவது படிக்கும் ஒரு மாணவனுக்கு 1,08,000 ரூபாய்க்கு செய்து கொடுத்ததுதான் அதிக ரூபாய்க்கு செய்து கொடுத்த ஹாலிடே வேலைப்பாடாம். இதன் மூலம் எந்த ஹாலிடே வேலை கொடுத்தாலும் மாணவன் தானாக செய்வதில்லை என்பது பள்ளியும் கல்லூரியும் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் இதுபோன்ற பள்ளிகளின் கல்வி முறை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள் போட்ட உடனே அப்டேட் ஆகும். Thank you friends.